Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். ஃப்ரைடே மார்னிங் விலாக் தான். என்னுடைய வேலைகளை அழகாக உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன் ஒரு விலாகாக. எப்பொழுதும் போல் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கொடுத்துட்டு ஹைப்னுங்கிற பாயிண்டையும் கொடுத்துக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஏர்லி மார்னிங் எழுந்துச்சி என்னுடைய வேலைகள் எல்லாமே தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். வெள்ளிக்கிழமை வந்தாலே மங்களமும் சேர்ந்து வந்துடும்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. மங்களகரமான நாளை வந்து வெள்ளிக்கிழமை வந்து எல்லா பெண்களுக்குமே அமையுங்கிறதுல வந்து மறுக்க முடியாத விஷயம் இல்லையா? சொல்லுவாங்க இல்லையா, எண்ணம் போல் தான் வாழ்க்கை அமையும். அந்த மாதிரியே வியாழக்கிழமை வந்து நினச்சிக்கிட்டே இருந்தேன், நாளைக்கு வந்து பூஜை பண்ணணும், பூக்கள்லாம் இல்லையே என்ன பண்ணுறதுன்னு ஒரே சிந்தனையாகவே இருந்தது. எங்கள் வீட்டில் வந்து எப்போதுமே வாங்கி கொடுத்துருவாங்க. என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெள்ளி வேலையாக வந்து இப்போ போயிருக்கிறதுனால ஏதாவது திங்ஸ் வாங்கினாலே கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்குது. அப்படி வந்து பூக்கள் இல்லையே நினச்சிட்டேன். ஏன்னா ரெண்டு வாரமாக வந்து பார்த்திங்கன்னா செவ்வரளி பூக்கள் கட்டி கட்டி மட்டும் தான் பூஜை ரூமில் வச்சு பூஜை வீடியோவுமே உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்குறேன். பூக்கள் இல்லையேன்னு நினச்சிட்டே இருந்தேன். க பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு பதினொன்றரை மணி போல் வந்து பூக்காரங்க வந்து வந்துட்டாங்க. தெருவில் வந்து அடிக்கடி கொண்டுட்டு வருவாங்க இந்த சாமந்தி பூ, அப்புறம் இந்த பன்னீர் ரோஸு, முள்ளரும்புலாம் நமக்கு எப்போதுமே வந்து தெருவில் வந்து கொண்டுட்டு வராங்க. இப்போ ரீசெண்டாக வந்து அதிகமாக வர்றது கிடையாது. அதே மாதிரி நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஒரு பதினொன்றரை மணி இருக்கும் வந்துட்டாங்க. வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா சரியான மழை. நம்ம வீட்டுக்கிட்ட வரும்போதே நல்லா மேகம் காத்துக்கிட்டு சட சடன்னு மழை வந்து பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வந்து பூக்காரங்களுக்கு வந்து நம்ம வீட்டில் இந்த தார்பாய் இருந்துச்சா, அது வந்து எடுத்து கொடுத்துருந்தேன். அது ஃபுல்லுமே போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு மழை நல்லா பேஞ்சு விடுறதுக்குமே. அப்புறம் இந்த ரோஸ் வந்து இருக்குது இல்லையா, அது வந்து அவங்க வந்து முப்பது ரூபாய்க்கு வந்து கேட்டிருந்தேன். இருந்த பூ எல்லாமே வந்து அவங்க வந்து அள்ளி கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்காம ஒருத்தவங்களுக்கு வந்து செய்கிற நன்றியானது அது திருப்பி நமக்கு வந்து எப்படி கிடைக்கிது வந்து பார்த்திங்கன்னா, நான் வேணான்னு தான் சொன்னேன். அவங்க வந்து சொல்லிட்டாங்க கடைசி பூவாக இருக்குதுமா, அது வந்து வேஸ்ட்டாக தான் போகணும்னு சொல்லிட்டு வந்து இருக்கிற பூக்கள் எல்லாமே வந்து கொடுத்துட்டு வந்து போயிட்டாங்க. அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்காம ஒரு விஷயம் செய்கிறோம்னா திருப்பி நமக்கு நல்லது மட்டும்தான் கொண்டுட்டு வந்து கொடுக்கும் இந்த இயற்கை. இன்றைக்கி காலையிலே பூஜை வேலைகள் எல்லாமே தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். வெள்ளிக்கிழமைங்கிறதுனால அந்த ஸ்டீல் இருக்கு இல்லையா, அதில் வந்து அன்றைக்கி வந்து லட்சுமி தாயோடைய பாதம் வந்து போட்டுடலாம் மஞ்சள் குங்குமம் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. டைம் வந்து ரொம்ப ரொம்ப சேவ் ஆகுது. இந்த மாதிரி ஸ்டீலில் வந்து கோலம் வந்து போடும் பொழுது நல்லா இருக்குது. யார் யாரெல்லாம் இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். மீஷோலலாம் இப்போ நிறையா வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஸ்டீல்லாம் வந்து வந்துருச்சு. நமக்கு வந்து கோலம் போட தெரியாதவங்க கூட இதில் வந்து கோலம் மாவு கொஞ்சோண்டு அள்ளி வச்சு அப்படியே நம்ம வந்து செஞ்சோம்னா சூப்பராக வந்து கோலம் வந்து ரெடி ஆகிடுது. க்ளீன் பண்ணி விட்டுலாம். நல்லா இருக்குது பார்த்திங்களா? பார்க்கும்பொழுதே ஒரு மங்களகரமாக இருக்குது. நம்ம கையால் போட்டால் கூட வந்து இவ்வளோவுக்கு அழகாக இருக்குமானுங்கிறது வந்து தெரில. அழகாக அந்த பாதத்துக்குமே வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு இன்றைக்கி வந்து பூஜை வேலைகள் வந்து எல்லாமே தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். பொதுவாக வந்து உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், ஏன்க்கா எல்லா வீடியோக்களுமே நீங்கள் வந்து சாரீ வந்து கட்டிட்டு வர்றீங்க, நைட்டிலாம் யூஸ் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கு வந்து நிறையா டவுட் இருக்கும். அதை வந்து இந்த வீடியோவில் வந்து கிளியர் பண்ணுறேன் என்னன்னு சொல்லிட்டு. நான் வந்து இந்த சோசியல் மீடியாவை வந்து எப்படி பார்க்குறேன்னா, என்னுடைய ப்ரொஃபஷனலாக தான் நான் வந்து பார்க்குறேன். என்னுடைய வேலை, என்னோடய தொழில் மட்டும் இது அப்படின்னு வந்து நினைக்கிறேன். மற்றவங்க எப்படின்னு எனக்கு வந்து தெரியல. மற்றவங்கள பற்றி நம்ம கம்பேர் பண்ணவும் கூடாது. ஆனால் நிறைய சிஸ்டர்ஸ்லாம் விலாக்லலாம் பார்த்திங்கன்னா நைட்டி போட்டுட்டுமே வந்து வீடியோலாம் கொடுக்குறாங்க. அவங்களுக்குமே நல்லா இருக்குது. ஓ ஆடைங்கிறது நமக்கு வந்து நமக்கு பிடிச்ச மாதிரியான நம்ம என்ன வந்து விஷயம் செய்கிறோமோ அதுதான் நம்மளுடைய சந்தோஷம்னு நான் வந்து நினைப்பேன். இப்போ சோசியல் மீடியாக்கள்னு வரும்போது இப்போ நான் அதிகமாக பிரம்ம முகூர்த்த நேரத்தை பூஜையை பற்றினா உங்களுக்கு ஒரு விலாக் தான் வந்து கொடுத்துட்ருக்கேன். அதில் போய் நான் வந்து நைட்டி போட்டுக்கிட்டு பூஜையை வந்து செஞ்சோம்னா அது எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பிடிக்கும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியலை. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து இந்த ந சாரீ கட்டிக்கிட்டு பூஜைகள்லாம் செய்யும்பொழுது பார்த்திங்கன்னா மனநிறைவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிற மாதிரி வந்து எனக்கு வந்து ஃபீல் ஆகுது. கான்ஃபிடென்ட் லெவலுமே அதிகமாகும். நம்ம ட்ரெஸ்ஸுன்னு சொல்லிட்டு சாதாரணமாக வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லுவோம். ஆனால் வந்து நம்மளுடைய மன மாற்றத்தையே அது வந்து கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ ரொம்ப சோகமாக இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நம்ம எந்நேரமும் நைட்டியே போட்டுக்கிட்டு வீட்டில் வந்து, ஆனால் நைட்டியை விட ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ட்ரெஸ் எதுன்னு கேட்டோம்னா எதுவுமே இல்லை அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு எங்கேயாவது போயிட்டு வந்து வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நைட்டியை போட்டால் மட்டும்தான் வந்து ஏதோ அப்படியே சுதந்திரமாக நமக்கு வந்து இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும் இல்லையா? உண்மையா இல்லைங்கிறத சொல்லுங்கள். அது எல்லா பெண்களுமே வந்து மறக்க முடியாத ஒரு விஷயம் தான் சொல்லுவோம். ஆனாலும் ஒரு நல்ல நாட்கள், வெள்ளி செவ்வாய் நாட்கள் வரும்போது அழகாக நம்ம காலையில் ஏர்லி மார்னிங் எழுந்துச்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு நம்ம வீட்டில் தீபம் வச்சு நம்மளுடைய நாளை வந்து தொடங்கி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏன்னா இதை பற்றின ஒரு விலாக் கூட நான் வந்து போட்டிருக்கிறேன். நைட்டி போட்டுக்கிட்டு பூஜை வந்து செய்யலாமானுங்கிற மாதிரி ஒரு விலாக் கூட போட்டிருக்கேன். பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாரீ வந்து நம்ம பீரோ ஃபுல்லுமே வந்து வச்சுருப்போம். வைக்கிறதுக்கே இடம் இருக்காது. நம்ம பிள்ளைங்களோட ட்ரெஸ்ஸு, ஹஸ்பண்டோட ட்ரெஸ்ஸெல்லாம் பார்த்திங்கன்னா அது ஒரு ஓரமாக கிடக்கும். நம்மளோட ட்ரெஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா மேஜர் ஆஃப் the department மாதிரிக்கே அந்த பீரோ ஃபுல்லுமே வந்து அடுக்கி வச்சுருப்போம். அப்படி இருக்கும் பொழுது அதுவுமே நம்ம வந்து எடுத்து அதிகமாக யூஸ் பண்ணுறது கிடையாது. அப்படியே ஒன் டைம் ரெண்டு டைம் வந்து யூஸ் பண்ணிட்டு அப்படியே மடித்து க்ளீன் பண்ணி வச்சுருப்போம். அப்படி தானே? அப்படி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்களுமே. வெள்ளி செவ்வாய் நாட்கள்லாம் வந்துச்சுன்னா மங்களகரமாக குளிச்சுட்டு, அடிக்கடி நம்ம வந்து புடவை கட்ட வந்து கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் இந்த மாதிரி நல்ல நாட்களை வந்து கட்டி பாருங்கள். ரொம்ப மனசுக்கு வந்து சூப்பராக இருக்கும்.
நம்மளுடைய கான்ஃபிடென்ட் லெவலுமே வந்து அதிகமாக இருக்கும். எப்பொழுதுமே நம்ம வீட்டில் வந்து நைட்டியே போட்டுக்கிட்டு ஒரு கொண்டே ஒன்று போட்டுக்கிட்டு நம்ம எப்போவுமே வந்து வீட்டில் வேலை மட்டும் பார்த்துக்கிட்டே வந்து இருக்கக்கூடாது. நமக்கான நேரத்தையும் நம்ம வந்து ஒதுக்கிக்கணும். அதுவும் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கான நேரம் நம்ம எப்போதுமே ஒதுக்குறது கிடையாது. சாப்பாடு விஷயமா இருக்கட்டும், நம்மளை வந்து பார்த்துக்கிற ஹெல்த் விஷயமா இருக்கட்டும், எதுவுமே நமக்குன்னு வந்து நம்ம ஒதுக்க மாட்டோம். நம்ம வந்து குழந்தைங்க, நம்ம குடும்பத்தை பார்க்கணும், அந்த வேலை பார்க்கணும், இந்த வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நாள் முழுக்குமே அந்த வேலையில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறோமே தவிர நம்மளை வந்து என்ன நமக்கான விஷயங்கள் என்ன பண்ணிக்கலாம், நம்மளை வந்து மேம்படுத்துறதுக்கு என்ன பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம எப்போதுமே, அதுவும் வீட்டில் உள்ள பெண்கள் வந்து சொல்லவே வேண்டாம். வேலைக்கு போகிற பெண்களுக்காவது வந்து கொஞ்சம் நேரம் வந்து ஓய்வுங்கிறது கிடைக்கும். வீட்டில் உள்ள பெண்களுக்கு வந்து நாள் முழுக்குமே வந்து வேலைகள் வந்து இருக்க தான் செய்யும். அது நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து நான் வந்து சொல்கிறேன். அப்படி இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நமக்கான நேரத்தையும் நம்ம வந்து ஒதுக்கிக்கிறணும். அது ரொம்பவுமே லைஃப்பில் வந்து நல்லது அப்படின்னு தான் நான் வந்து நினைப்பேன். அதனால தான் நான் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து உங்களுக்கு வந்து புடவை கட்டிக்கிட்டு வந்து வீடியோ கடை கொடுக்குறேன். உங்களுக்குமே பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அப்படி புடவை கட்டிட்டு நான் வந்து வீடியோ கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான, அது பார்க்கும்போதே ஒரு ஹாப்பினஸ் வந்து கிடைக்கிது பார்த்தீங்களா. இதுவே நான் வந்து நைட்டியை போட்டுக்கிட்டு வீடியோ கொடுத்தேன்னா எந்த அளவுக்கு அது நல்லாயிருக்குங்கிறது எனக்கும் தெரியல. அது எனக்குமே பிடிக்காத ஒரு விஷயமா இருக்குது. அது வந்து சோசியல் மீடியான்னு வரும்போது நம்ம கொஞ்சம் அதுக்கு ரெஸ்பான்சிபிளான ஒரு பர்சனாக நம்ம வந்து இருக்கோம். இப்போ நம்ம வீட்டிலேயே லை நைட்டி போட்டிருந்தாலுமே மேலே ஒரு துண்டு போட்டுக்கிட்டு அடுத்தவங்க வந்தாலே வந்து அந்த நைட்டிங்கிறது நம்ம என்னென்னா நம்ம பர்சனலான ஒரு விஷயமா தான் நம்ம வந்து பார்க்குறோம். அது வந்து பொதுவான இடத்துக்குன்னு வரும்போது அது அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைப்பேன். அந்த மாதிரி தான் டெய்லிக்குமே நான் அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்களெல்லாம் அதிகமாக வந்து ஷேரி கட்டிட்டு உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். உங்களுக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்புகிறேன். இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்திங்கன்னா பூஜை வேலைகள் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நேற்று வந்து மதியம் சாப்பாடெலாம் முடிச்சுட்டு வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தது தான். பூஜை ரூம்லாம் வந்து மாக்கோலம்லாம் போட்டிருந்தேன் இல்லையா, அது எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு புதுசாக அந்த கோலம் மாவில் தான் இன்றைக்கி வந்து போட்டேன். அந்த ஸ்டீல் இருக்குது இல்லையா, அதுதான் எடுத்துகிட்டு வந்து லட்சுமி தாயோடைய பாதம் வச்சு விட்டுட்டு அப்புறம் வந்து பூக்கள் மாதிரி என்னென்ன இருக்குதுல்ல அது இந்த ஸ்டீலுமே நான் வந்து வச்சு விட்டுட்டு சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூமில் வந்து அழகாக வந்து கோலம் வந்து போட்டு விட்டுட்டேன். ரொம்ப நாள் ஆசை எனக்கு இந்த மாதிரி நம்ம வந்து டைல்ஸ்லாம் போட்டு அதில் வந்து கோலம் போட்டு பூஜை ரூமில் பூஜை செய்யணும்னு சொல்லிட்டு வந்து முருகப்பெருமான் வந்த பிறகு நம்ம வீட்டில் வந்து நல்ல விஷயங்கள் வந்து நிறைய வந்து நடக்குது. அதை வந்து முருகப்பெருமான் வந்த பிறகு தானே நம்ம பூஜை ரூம்லேயே வந்து டைல்ஸ் போட்டோம். இப்போ வந்து மாக்கோலமாக இருக்கட்டும், சாதாரண கோலமாக இருக்கட்டும், அதை போட்டு நம்ம பூஜை வந்து செய்யும் பொழுது ரொம்ப ரொம்ப வந்து பாசிட்டிவான வைப்ரேஷன் வீட்டில் இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் ஆகுது. ஒரு வீட்டிற்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஜை ரூம் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடம்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லுவேன். நான் ஏன்னா பெண்கள் நம்ம அதிகமாக ரெண்டே ரெண்டு இடத்துல தான் வந்து நம்ம வீட்டில் வந்து சர்வே பண்ணுவோம். முதல் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன். கிச்சனில் தான் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அது பாதி நாள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சமையல் அறையில் தான் வந்து போயிடுது. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வேண்டுதல்களாக இருக்கட்டும், நம்மளுடைய மன கஷ்டமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம வந்து இறைவன்கிட்ட வந்து பூஜை ரூமில் தான் வந்து வந்து சொல்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது அந்த ரெண்டு இடத்தையுமே நம்ம வந்து எப்போதுமே வந்து சுத்தமாக வச்சுக்கிறணும். அப்போ தான் நம்ம ஒரு சோகமாக இருந்தாலும் அந்த இடத்த வந்து பார்க்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு விதமான ம மன சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். அதை தான் நான் வந்து எப்போதுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் இன்றைக்கி வீடு முழுதுமே வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணிலாம் தூபம்லாம் போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த சாம்பிராணி தூபம் போடுற போட்டாலே வந்து வீடு பார்த்திங்கன்னா அது தனி ஒரு அழகை வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்குது. காலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ம சாம்பிராணி ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான எனர்ஜியை வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும்னே சொல்லலாம். அதனால் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து ஒரு விஷயம் செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கிற பொழுது அதில் வந்து நல்ல விஷயங்கள் நிறைய வந்து அடங்கியிருக்கு. அது நம்ம தொடர்ந்து பாரம்பரியமாக பெண்கள் வந்து நம்ம கடைபிடிச்சிட்டு வரும் பொழுது பார்த்திங்கன்னா நம்மளுடைய சந்ததிகளுக்கும் நம்மளுக்கு வந்து அதெல்லாம் தெரிய வரும். இது இதெல்லாம் வந்து பண்ணுறாங்க, இதெல்லாம் நல்ல விஷயம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் என்னுடைய குழந்தைகளுக்குமே வந்து நான் பண்ணுற வேலை அனைத்துமே வந்து அவங்களுமே கொஞ்சம் கொஞ்சம் ஏர்லி மார்னிங் எழுஞ்சிட்டாங்கன்னா அவங்களுமே வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுறதா இருக்கட்டும், அவங்களுக்குமே வந்து நான் சாமி கும்பிடும் பொழுது அவங்களுமே வந்து கூப்பிட்டுட்டு வந்து வச்சு பூஜை அறையில் வந்து சாமிலாம் கும்பிட சொல்லுவேன். அப்போ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடவுள் மேலே ஒரு நம்பிக்கை வந்து வரும். ஏர்லி மார்னிங் நமக்கு வந்து நம்ம குழந்தைங்களுமே வந்து சீக்கிரமாகவே முழிக்க வச்சிடலாம். நம்ம வந்து எட்டு மணிக்கு தான் முழிக்க வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நிறைய பேர் வந்து தம்பிலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து முன்னாடியே உங்களுக்குலாம் தெரியும், ரெண்டு மூணு வீடியோலாம் அஞ்சு மணிக்கு நான் எழுந்துச்சேன்னா அந்த டயத்துக்கு தான் அவனும் வந்து எழுந்திருப்பான். அப்படியே சின்ன வயசுலேயே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுமே அப்படி தான். சிவானிக்கா வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் தம்பி வந்து இப்போ எழுந்திரிச்சி எழுறான் இல்லையா என் கூட, அதே மாதிரி தான் சிவானிக்காவுமே சின்ன வயசுலேருந்து எழுந்திரிக்கிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்குலாம் போகிறதுனால நான் அதிகமாக வந்து எழுப்ப விட மாட்டேன். என்றைக்காவது தான் ரொம்ப டயர்டாக வந்து பாப்பா வந்து தூங்கும். இல்லைன்னா வந்து ஆறரை மணிக்குள்ளெல்லாம் வந்து ஆறு மணி ஆறரை மணி அந்த டயத்துலலாம் எப்போதுமே முழிச்சிருவாங்க. அவங்கள வந்து ரொம்ப சிரமப்பட்டுலாம் நான் வந்து எழுப்ப மாட்டேன். என்றைக்காவது தான் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா தூங்கிடுவாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் அதட்டி எழுப்புற மாதிரி இருக்கும். இப்படி தான் வந்து நம்ம குழந்தைங்களுக்குமே நம்ம வந்து நல்ல விஷயங்கள் வந்து பழக்கி கொடுக்கணும். அது வந்து லைஃப்பில் வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கடைபிடிச்சிட்டு வருவாங்க. இன்றைக்கி காலையிலே பூஜை வேலைகள்லாம் முடிச்சுட்டு இன்றைக்கி லட்சுமி தாயை நினச்சி வந்து நம்ம நோட்டில் தான் நான் வந்து எழுதி வச்சுருக்கேன், நூற்றி எட்டு லட்சுமி போற்றின்னு சொல்லிட்டு வந்து எழுதி வச்சுட்டு அதையுமே வந்து பூஜை வேலைகள்லாம் முடிச்சதோடு வந்து அந்த ப நாமத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில வந்து நம்ம சொல்லிடுவேன். இந்த மாதிரி நம்ம சொல்லும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்குமே சரி நல்ல ஒரு எண்ண அலைகளை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். தெய்வத்தினுடைய ப நாமத்தை பெயரை வந்து நம்ம உச்சரிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு விதமான பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து அதிகமாக கிடைக்கும். அதனால் வந்து முன்னாடிலாம் நிறைய விளாகில் கூட சொல்லியிருக்கேன், உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டு நோட்டில் வந்து அவங்களுடைய பெயரை வந்து நூற்றி எட்டு முறையாக இருக்கட்டும், அவங்களுடைய பாடல்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி சின்ன சின்ன வரிகள் இருந்தால் கூட போதும், ஒரு நாலு வரி இருந்தால் கூட போதும். உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வந்து இந்த மாதிரி நம்ம பேர் சொல்லி நம்ம வந்து பூஜைகள்லாம் செய்யும் பொழுது அதற்கு தனி விதமான ஒரு சந்தோஷம் வந்து கிடைக்கும். அது யார் யாரெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கீங்க, யார் யாரெல்லாம் கடைபிடிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி காலையில் வந்து சமைக்கிற வேலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இட்லி ஊற்றி விட்டுட்டு சும்மா த தக்காளி சட்னி மட்டும் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளான வந்து சாப்பாடு தான். அத்தை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஊருக்கு போயிட்டாங்க. நானும் மாமா வீட்டில் மட்டும்தான் இருக்கிறோம். அப்படி பாப்பா குட்டி பசங்கள்லாம் இருக்கிறாங்கிறதுனால சும்மா ஒரு அஞ்சு இட்லி மட்டும்தான் ஊற்றுனேனே. அதுலேயுமே வந்து அதிகமாக அவங்க வந்து சாப்பிடல, ஒரு ஒரு இட்லி தான் பாப்பாவும் தம்பியும் வந்து சாப்பிட்ருந்தாங்க. இன்னைக்கு காலையில் சிம்பிளாக வந்து தக்காளி சட்னி வச்சுட்டு இட்லி வந்து சூப்பராக வந்து வெந்துருந்துச்சு சாஃப்டாக. நம்ம வந்து ரேஷன் அரிசி இருக்கு இல்லையா, அதில் அரைக்கிற வந்து அரிசி மாவு தான். முன்னாடி கூட விளாகில் வந்து சொல்லியிருந்தேன், அரிசி மாவு வந்து அரை தோசை மாவு அரைச்சிருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து இன்னையோட வந்து கம்ப்ளீட்டாக போகுது. நாளைக்கு கொஞ்சோண்டு வரும், ஒரு ரெண்டு தோசைக்கு வரும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு வாரம் கூட வந்திருக்கும்னு நினைக்கிறேன். புளிக்கவெல்லாம் செய்யாது. நம்ம வந்து வீட்டில் வந்து அரைக்கும் பொழுது அதிகமாக புளிக்கலாம் செய்யாது, நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து காலையில் எனக்கு ஏழு மணி எழுந்திக்கிறது கூட அவ்வளோக்கா கஷ்டம் வந்து தெரியாது. இந்த குட்டீஸ் ரெண்டு பேரையுமே நான் வந்து குளிக்க ஊற்றி அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறது தான் எனக்கு இருக்கிறதுலையே ரொம்ப ரொம்ப பிரியமான விஷயம்னு சொல்லலாம். அதுவுமே ஒரு சந்தோஷமான ஒரு சேட்டைகள் அவங்க பண்ணும்பொழுது அவங்க பின்னாடியே ஓடிக்கிட்டு சாப்பாடு ஊட்டுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி விலாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் கார்டன் இந்த இடத்துக்குமே வந்துட்டேன். கொஞ்சம் இந்த பூக்கள் காஞ்ச பூக்கள்லாம் இருந்துச்சு, அது வந்து ஆற்றுல தான் கொண்டாந்து வந்து போடுறது. அதனால் இங்கேயுமே வந்துட்டேன். இந்த இடம் வந்து பார்க்குறதுக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் இடம்லாம் பிடிக்குமா இல்லையானுங்கிறத வந்து சொல்லுங்கள். இன்றைக்கி காலையில் விலாகெல்லாம் வந்து முடிச்சிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து மறக்காமல் சொல்லுங்கள். அப்போ தான் இன்னும் நான் நிறைய வீடியோக்கள்லாம் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலில் வந்து நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து தொடர்ந்து பார்ப்போம். பெண்கள் எப்போதுமே சந்தோஷமாகவும் ஹாப்பியாகவும் மனசை வந்து வச்சுக்கோங்க. நம்மளுடைய சூழ்நிலைகள் வந்து அது சந்தோஷமாகவே எப்போதுமே மாற்றி கொடுக்கும், நம்ம கவலையாக இருந்தால் கூட. அதனால தான் வந்து நல்ல நல்ல விஷயத்தெல்லாம் உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்குமே பிடிக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கை வந்து எனக்கு முழுமையாக இருக்குது. அதே மாதிரி கமெண்ட்ஸுமே நல்ல நல்ல கமெண்ட்ஸாக வந்து கொடுக்குறீங்க. அனைத்து சிஸ்டர்ஸ்க்குமே என்னுடைய நன்றியை வந்து நான் வந்து தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.